அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த இனிய வேளையில் சகல உலகங்களையும் காத்து ரட்சிக்கும் பரம்பொருள் நம் ஸ்ரீமந்த் நாராயணனின் அளப்பரிய கருணையையும் நிகரற்ற லீலைகளையும் போற்றி பேச வந்துள்ளேன். ஆம், பெருமாள். இவரை நாம் விஷ்ணு, நாராயணன், கோவிந்தன், ஸ்ரீனிவாசன், ஸ்ரீராமர் என பல திருநாமங்களில் போற்றுகிறோம். இவர் வெறும் தெய்வம் மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஒரு ஆதார சக்தியாகவும் இருக்கிறார். படைக்கும் பிரம்மாவிற்கும் அழிக்கும் சிவனிற்கும் ஆதாரமாக விளங்கும் பரம்பொருள் இவரே. சதா சர்வ காலமும் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி சமேதராக வீற்றிருந்து தன் பக்தர்களின் குறை தீர்த்து ஆனந்தத்தை அருள்பவர். நம் மனதிற்கு அமைதியையும் வாழ்விற்கு வழியையும் அருளும் அந்த கருணைக்கடலின் பெருமைகளை, அவதாரங்களின் ரகசியங்களை, பக்தர்களிடம் அவர் காட்டும் பரிபூரண அன்பையும் நாம் எண்ணி போற்றப் போகிறோம். இந்த வீடியோ பதிவில் பெருமாளின் பல்வேறு திருநாமங்களையும் அவர் அருளும் அற்புதங்களையும் பக்தர்களுக்கு அவர் காட்டும் பரிபூரண அன்பையும் நாம் எண்ணி போற்றப் போகிறோம். வாருங்கள், ஸ்ரீமந்த் நாராயணனின் திருவருளை வேண்டி இந்த பயணத்தை தொடங்குவோம். காக்கும் கடவுளான ஸ்ரீமந்த் நாராயணன். பெருமாள் என்றால் காக்கும் கடவுள். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் எனும் முத்தொழில்களில் ஸ்திதி எனப்படும் காத்தல் தொழிலை மேற்கொண்டிருப்பவர். அனைத்து உயிர்களையும் உலகங்களையும் தன் சங்கல்பத்தினால் படைத்து அவற்றை அன்புடன் காப்பவர். துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம், அதாவது தீயவற்றை அழித்து நல்லோரை காப்பதே இவரின் முக்கிய நோக்கம். சக்கரத்தாழ்வார் என்னும் சுதர்சன சக்கரம், பாஞ்சன்யம் என்னும் சங்கு, கௌமோதகி என்னும் கதை, சார்ங்கம் என்னும் வில் இவையே அவரின் ஆயுதங்கள். இவை அனைத்தும் பக்தர்களை காக்கும் கருவிகளே. நாராயணனின் பாதங்களில் சரணடையோருக்கு எந்தவித துன்பமும் இல்லை என்பதே இவரின் அடிப்படை தத்துவம். பத்து அவதாரங்களின் தாத்பரியம், அதாவது நாராயணன் அவர்கள் பத்து அவதாரங்களில் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. தர்மம் குன்றி அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் உலகை காக்க தானே பல அவதாரங்களை எடுத்து வருபவர் பெருமாள். மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக நிகழ்ந்தவை. மச்சவதாரம் பிரளயத்தில் வேதங்களை காத்தவர். பாற்கடலை கடைந்தபோது மந்தார மலையை தாங்கியவர், அதாவது கூர்ம அவதாரம். பூமாதேவியை கடலில் இருந்து காத்தவர், அதாவது வராக அவதாரம்.
பக்த பிரகலாதனுக்காக தூணிலிருந்து தோன்றி ஹிரண்ய கசிபுவை வதம் செய்தவர். இது பக்தர்களின் நம்பிக்கை மற்றும் இறைவனின் மீதான அசைக்க முடியாத பற்றை உணர்த்தும் அவதாரம், அதாவது நரசிம்ம அவதாரம். மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு மூவுலகையும் அளந்தவர். ஆணவம் அழியும் என்பதை உணர்த்தும் அவதாரம் வாமன அவதாரம். அதர்மத்தை அழித்தவர், அதாவது பரசுராமர் அவதாரம். தர்மத்தின் தலைவனாக ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்ந்து சத்தியத்தின் இலக்கணமாக வாழ்ந்தவர், அதாவது ராம் அவதாரம். மகாபாரதத்தில் தர்மத்தை நிலைநாட்டி பகவத்கீதையை அருளி உலகிற்கு ஞானத்தை போதித்தவர், அதாவது கிருஷ்ண அவதாரம். அகிம்சை, கருணை, தியானத்தை போதித்து உலகிற்கு அமைதியை அருளியவர் புத்தர் அவதாரம். கலியுக இறுதியில் அவதரித்து தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவர். இந்த அவதாரங்கள் ஒவ்வொன்றும் தர்மத்தின் முக்கியத்துவத்தையும் இறைவன் எப்போதும் பக்தர்களுக்கு துணையிருப்பான் என்பதையும் உணர்த்துகின்றன. கடைசியாக அவர் எடுத்த அவதாரம் கல்கி அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. ஆழ்வார்கள் போற்றிய அமுதன் என்றும் பெருமாளை கொண்டாடுகிறார்கள். பெருமாளின் பெருமைகளை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பாடி பக்தி மார்க்கத்தை பரப்பியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். ஒவ்வொரு ஆழ்வாரும் ஒவ்வொரு திருத்தலத்தை பாடி பெருமாளின் வடிவழகை, குணங்களை, கருணையை போற்றியுள்ளனர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார் தொடங்கி நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பனாழ்வார், மதுர கவியாழ்வார் வரைக்கும் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிந்த விதத்தில் பெருமாளை பாடி பரவசப்பட்டனர். இவர்களின் பாடல்கள் மூலமாகவே பெருமாளின் எண்ணற்ற திருநாமங்களும் லீலைகளும் சிறப்புகளும் நமக்கு தெரிய வந்தன. திவ்ய தேசங்களின் பெருமையாகவும் பெருமாள் விளங்குகிறார். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திருத்தலங்கள் திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பெருமாளின் பக்தர்களுக்கு மிகவும் புனிதமான யாத்திரை தலங்களாகும். உதாரணமாக திருச்சி ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை திருநாராயணபுரம், மேல்கோட்டை என்னும் பகுதியில் உள்ளது என பல திவ்ய தேசங்கள் உள்ளன. ஒவ்வொரு திவ்ய தேசத்திலும் பெருமாள் ஒரு குறிப்பிட்ட கோலத்தில் ஒரு குறிப்பிட்ட நாமத்துடன் அருள் புரிவார். இத்தலங்களில் குடிகொண்டுள்ள பெருமாளின் திருநாமங்கள், அங்கிருக்கும் புஷ்கரணி விமானங்கள், தல விருட்சங்கள் என அனைத்தும் பக்தர்களுக்கு பெரும் அனுபவத்தை அளிக்கும். உதாரணமாக ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் சயன கோலத்தில் சேவை சாதிக்கிறார். திருப்பதியில் ஏழுமலையான் நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். இத்தலங்களை தரிசிப்பது முக்திக்கு வழிவகுக்கும் என்பது ஐதீகம்.
அடுத்ததாக பெருமாள் அவர்கள் பக்தவத்சலனாகவும் பாவிக்கிறார். பெருமாள் தன் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர். பக்தவத்சலன் என்ற திருநாமம் இவருக்கு உண்டு. அதாவது பக்தர்களிடம் அன்பு செலுத்துபவர் என்று பொருள். திரௌபதிக்கு ஆடை அளித்தவர், கஜேந்திர மோட்சத்தில் யானையை காத்தவர், பாண்டவர்களை காத்தவர், ஆதிசேஷனை தாங்கும் படுக்கையாக கொண்டவர், சபரிக்கு முக்தி அளித்தவர், குசேலரின் வறுமையை போக்கியவர் என பல உதாரணங்கள் உண்டு. இவைகள் அனைத்தும் பக்தர்களிடம் பெருமாள் காட்டும் அளவில்லா கருணையையும் அன்பையும் எடுத்துரைக்கின்றன. நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் மனம் உருகி ஒரு முறை நாராயணா என்று அழைத்தால் ஓடோடி வந்து காக்கும் தெய்வம் இவரே. அடுத்ததாக முக்தியளிக்கும் முகுந்தனாகவும் பெருமாள் அவர்கள் போற்றப்படுகிறார். பெருமாளை வழிபடுவதன் மூலம் பிறவி பிணி நீங்கி முக்தி அடையலாம் என்பது வைணவத்தின் முக்கிய தத்துவம். சரணாகதி தத்துவம் இவரின் பெருமைகளில் ஒன்றாகும். அனைத்து தர்மங்களையும் துறந்து என்னையே சரணடைவாய், உன்னை அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன் என்று பகவத்கீதையில் கண்ணன் கூறியது இவரின் முக்தி அருளும் தன்மையை உணர்த்துகிறது. எல்லா உலகங்களுக்கும் மேலாக பரமபதத்தில் நித்திய சூரிகளுடன் எழுந்தருளியிருப்பவர். முக்தியடைந்த ஆத்மாக்கள் இவரின் பரமபதத்தில் ஆனந்தமாக வாழ்வார்கள். பெருமாளின் திருநாமங்களை சொல்வது, திருக்கோவில்களை தரிசிப்பது, பாகவதர்களை வணங்குவது இவையெல்லாம் முக்திக்கு வழிவகுக்கும் என்று சொல்கிறார்கள். நண்பர்களே, இவ்வளவு நேரம் ஸ்ரீமந்த் நாராயணனின் அளப்பரிய கருணையையும் அவரின் பல்வேறு சிறப்புகளையும் சற்றே அறிந்தோம். அவரின் சக்தியை முழுமையாக ஒருவரால் கூறிவிட முடியாது. அவர் கருணையின் வடிவானவர். பெருமாள் என்பவர் வெறும் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, அவர் நம் வாழ்வின் கலங்கரை விளக்கம். நம் துன்பங்களை தீர்த்து அமைதி அருளி முக்திக்கு வழிகாட்டும் பரம்பொருள். அவதாரங்கள் மூலம் தர்மத்தை நிலைநாட்டி பக்தர்களுக்கு பாதுகாப்பை அருளி உலகின் சுழற்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர். துன்பங்கள் வரும்போது, நோய்கள் வாட்டும் போது, மனம் கலங்கும் போது நாராயணா கோவிந்தா என்ற வாய் நிறைய அழைத்து பாருங்கள். அவர் நிச்சயம் ஓடோடி வந்து உங்களை காப்பார். அன்னை மகாசக்தியோடும் சேர்ந்து லட்சுமி நாராயணராக அருள் புரியும் அந்த பரம்பொருளின் பாதங்களில் சரணடைவோம். நாராயணனின் திருவருளால் அனைவரும் இன்புற்று வாழ்வோகமாக. அனைவரும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு நாராயணனின் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.